வணக்கம் நண்பர்களே. ஸ்டெர்லைட் காப்பர் இப்போது மீண்டும் திறக்கப்பட இருக்கிறது. எந்த அரசியல் கட்சியும் இதற்கு எதிராக குரல் கொடுக்காது. இதர் ஸ்டெர்லைட் நல்லதோ கெட்டதோ அது வேறு விஷயம். ஆனால் ஸ்டெர்லைட் காப்பர் 13 பேர் உயிரை பழிவாங்கிய ஒரு ஆலை என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த கட்சிகள் எதுவும் எதிர்த்து வாயை திறக்க மாட்டார்கள். அனைத்து கட்சிகளும் சுற்றி, அதாவது சுற்றினா சுற்றி உழைக்கப்பட்டதுன்னா பணத்தால் உழைக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படையான உண்மை. இதில் மறைமுகமாக சொல்வதற்கென்று ஒன்றுமில்லை. இது தேர்தல் நேரம். அவர்கள் கார்ப்பரேட்டுகள் தான் இந்நேரம் அவர்களுக்கு கட்சி நிதி அளிக்க வேண்டும் என்பதால் மிக மிக அமைதியாக, ஈவன் அன்னைக்கு பொங்கி எழுந்த விஜய் கட்சிகள் கூட இன்று அமைதியாக ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். அந்த ஆலை மீண்டும் திறக்கப்படும். இதற்காக உயிரிழந்தவர்கள் எவ்வளவு பைத்தியக்காரர்கள் என்று நினைத்து பாருங்கள். ஸ்டெர்லைட்டுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள் பைத்தியக்காரர்கள் தானே. வாழ்வு தன் வாழ்வின் அருமை தெரியாதவர்கள், தன் வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை தொலைத்தவர்கள் இன்று அந்த ஆலை திறப்பிற்கு அத்தனை கட்சிகளும் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறது. எந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பார்க்கலாம்.